ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி ஒரு மார்க் வந்து வாங்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓர், ஒரு, அதுக்கப்புறம் அஃது, அது. இது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து வாங்கிடலாம். இந்த ரூல் தெரியாமல் போடுறதுனால தான் நம்ம வந்து ஒரு மார்க் வந்து நமக்கு அவுட் ஆயிருது. சரி, இந்த ஒரு மார்க் ஈஸியாக எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரும் அஃதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் 12 வரும். ஓரும் அஃதுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் 12 வந்து வர்றதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் அஃது. அதுவே அது ஒரு வந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள் 216 வந்து வரும். ஓகேவா? இந்த ரெண்டு ரூல் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அஃது ஓருக்கு என்ன வரும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 வரும். அது ஒருக்கு வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் 216 வரும். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே புரியும். சரியா? ஓர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாப்பா நான் என்ன சொன்னேன், ஓர் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். நமக்கு ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சென்டென்ஸில் ஃபஸ்ட்டு இருக்க எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தது அப்படின்னா, ஓகேவா, உயிரெழுத்துக்கள் என்ன 12, அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்குன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து 12, அதில் ஏதாவது ஒரு எழுத்து இருந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன வரும், ஓருன்றது வந்து நான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், ஏ ஏ என்னது உயிரெழுத்து தானே, அப்போ என்ன போடணும், முன்னாடி ஓர் வந்து போடணும். அதே மாதிரி அஃதுக்கும் அதே ரூல் தான். என்ன சொன்னேன் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12ல் ஏதாவது ஒன்று வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடி என்ன போடணும், அஃது வந்து போடணும். சரிப்பா, அடுத்தது பாருங்கள், ஒருக்கும் அஃது அதுக்கும் எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். நான் என்ன சொன்னேன், உயிர்மெய் எழுத்துக்கள் 216 ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேன், ஒரு வந்து போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்க, நகரம் வந்திருக்கா, உயிர்மெய் எழுத்துக்கள் தானே, அப்போ நம்ம என்ன போடணும், முன்னாடி ஒருன்றது போடணும். கான்றது என்ன, உயிர்மெய் எழுத்து, அப்போ முன்னாடி நம்ம என்ன போடணும், ஒரு. அதுக்கும் அதே ரூல்ஸ் தான். 216 உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா நாக்கு முன்னாடி என்ன வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து அது போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே புரியும். பாருங்க, நமக்கு கொஷின் என்ன பாருங்க, ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கீழ்காணும் தொடர்பில் இருக்க பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன், ஆ வந்துச்சு, முன்னாடி ஆ வந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேன், உயிரெழுத்துக்கள் 12 வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன வரும், ஓர் வந்து வரும். ஓகேவா? ஓர் வந்து வரும்னு சொன்னேன் சிற்றூர்களில். அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே வந்து என்ன வந்திருக்கு, கூ வந்து வந்திருக்கு. அப்போ இது என்னது, உயிர்மெய் எழுத்துக்கள். இங்கே என்ன வந்து வரும், ஒரு வந்து வரும். ஓகேவா? அப்போ எப்படி வரும், ஒரு அழகிய குளம் சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இப்படி வச்சு தான் நீங்கள் வந்து போடணும். அடுத்தது ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அப்புறம் என்ன சொல், இந்த மாதிரி 4 சென்டென்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. எப்படின்னா ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க, நம்ம தான் கண்டுபிடிச்சி எழுதணும். அப்போ இந்த ரூல்ஸ் தெரிஞ்சால் தான் நம்மளால் போட முடியும். இங்கே என்ன இருக்குது, ஈ ஈ வந்துச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா இங்கே என்ன வரும், ஓர் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது பகல் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இது என்னது, உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போ இங்கே என்ன வரும், ஒருன்றது வரும். சரி, அடுத்தது பாருங்கள், அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஈனா என்ன, உயிரெழுத்துக்கள். அப்போ இங்கே என்ன வரும், அக்து அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? அடுத்த மாதிரி எதுவும் நடக்காது.
அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த அஃது எப்படி வரும்னு சொன்னேன். நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னா நான் என்னது, நானா என்னது, உயிர்மெய் எழுத்துக்களா? அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன போடணும்? அது வந்து போடணும். ஓகேவா? இந்த சொல்ல திருத்தி எழுதுனா இது வந்து கிடைக்கும். அடுத்தது அது ஒரு பெரிய இனிய பாடல், தப்பாக கொடுத்துருக்காங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சுன்னா என்ன போட சொன்னால் அஃது வந்து போட சொன்னேன். அப்போ என்ன வரும்? இது ஒரு இனிய பாடல். ஓகேவா? இதுதான். இந்த மாதிரி பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா ஒரு மார்க் வந்து கன்ஃபார்ம் வாங்கிடலாம். Thank you, thanks for வாட்சிங்.